அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு ஆர்டருக்காக ஃபினிஷ் பண்ணியிருக்க biscuit knot bags பார்க்கலாம். இது மூணுமே 5 ரோல் பேக்ஸு. இந்த பேக்ஸோட அளவுகள் சொல்கிறேன். இந்த பேக் வந்து பேசிக் நாட் கீழே போட்டுட்டு ஹைட் வந்து பிஸ்கட் நாட்டில் போடுறது. எல்லா பேக்கும் ஒரே சைஸு, எல்லாமே 5 ரோல் பேகு. இந்த பேக்ஸ்க்கு மொத்தம் 5 கட்டு ஆயிருக்கு. 3 கட்டு க்ரீனு, 2 கட்டு வைலட்டு. சேம் அதே மெஷர்மெண்ட்டு தான் எல்லா பேக்ஸ்க்குமே. 11 அடியில் 40 Wire கட் Wire எடுத்துக்கணும். 11 அடி 40 ஒயரு, அடி 16 லைனு அகலம். அடி ஃபுல்லுமே க்ரீன் போட்டுட்டு 4x4 போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த பேட்டர்னில் தான் போட்டிருக்கோம். ஹைட்டு போட்டுட்டு biscuit நாட்டு
ஹைட்டு 15 பிஸ்கட் வர மாதிரி நம்ம போட்டுக்கணும்.
க்ரீன் வித் வைலட் போட்டிருக்கோம். எல்லாமே ஹூக் மாடல் கைப்பிடி தான். நல்லா ஸ்ட்ராங்காக உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி நம்ம கைப்பிடி போட்டிருக்கோம். ரொம்ப பெரிய பேக் இது. இது சேம் சைஸ், நீளம் 40, அகலம் 16. மெஷர்மெண்ட் மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க.
நாங்கள் எங்கள் ஒயரில் போடுறதுனால நான் இந்த அளவு சொல்கிறேன். நீங்கள் என்ன பிராண்டு போடுறீங்களோ அதை வச்சு கொஞ்சம் கூட குறைச்சி கட் பண்ணிக்கோங்க.
எல்லாமே கைப்பிடி, ஹூக் மாடல் கைப்பிடி தான். இதுவும் same.
Dark green with sandal, pink with sandal, parrot green with violet, இந்த கலர்ஸ் தான் எல்லாமே போட்டிருக்கோம். இது கஸ்டமர் கேட்ட கலர்ஸ்.
இந்த பேக்ஸ் மாதிரி உங்களுக்கும் வேணும்னா இதில் எல்லா சைஸுமே இந்த டிசைனில் போடுறோம், எல்லா கலர்ஸ்லேயும் போடுறோம். சின்ன பேக்லேருந்து பெரிய பேக் வரைக்கும் போட்டு கொடுக்குறோம். உங்களுக்கும் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள், நம்பர் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.